Hello friends, வணக்கம் and welcome to Karthika channel. KC ஃபேமிலியன்ஸ்க்குலாம் special hi. ஷர்வினை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு தலை ஈரத்தோட அப்படியே இருந்தேன்னா கொஞ்சம் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் சிக்க எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு கிளிப்பை போட்டுட்டு கிச்சனுக்கு போய் வேலை செய்யணும் அப்படின்ட்டு தான் நான் வந்து தலையை வாரிக்கிட்டு இருக்கேன். காலையிலே அப்படியே ஈரத்தோட ஒரு கிளிப்பை போட்டுட்டு சாம்பார் சாதம் வந்து செஞ்சு ஒரு முட்டையை வச்சு கொடுத்து அனுப்பிச்சாச்சு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணி ஷர்வினுக்கு. அப்பா வீட்டில் இருக்கனால சிக்கன் செய்யலாம் அப்படின்ட்டு எனக்குமே செம்ம கோல்டு அண்ட் ஃபீவர் வேறு 2 டேஸாக இருக்கிறதுனால நான் வந்து பெப்பர் சிக்கன் சாப்பிட்லாம், கோல்டுக்கு நல்லது அப்படின்னு நான் செய்யலான்னு நான் வாங்கியிருக்கேன். ஆன்லைனில் தான் அதை ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். அதுக்குள்ளே கொஞ்சம் லைட்ஸு கேண்டில்ஸு அதெல்லாம் ஏற்றி வச்சுட்டு விளக்கம் ஏற்றி வச்சுட்டு இந்த வாட்டர் ஃபவுண்டன்லாம் ஆன் பண்ணலாம்னு நினச்சேன். ஸோ பிளிங்கெட்டில் ஆர்டர் போட்டிருந்தேன் சிக்கன் இந்த வாட்டி சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமேனு. டேரெக்டாக டெண்டகட்ஸில் போட்டால் நிறைய டைம் டெலிவரியை வந்து எடுக்கிற மாதிரி இருந்தது. பிளிங்கெட்டில் உடனே வர மாதிரி இருந்தது ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளார. ஸோ அப்படியே இல்லாதது தேவையானது அதெல்லாம் ஆர்டர் சேர்த்து போட்டுக்கலாம்னு கொஞ்சமாக நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். பெப்பர் சிக்கனுக்கு நல்லெண்ணெயிலேயே செஞ்சிருக்கேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கலந்து சேர்த்து போட்டிருக்கேன். அப்புறம் ஹோல் கரம் மசாலா போட்டு தாளிச்சிட்டு இஞ்சி பூண்டு விழுது தாராளமாக போட்டுட்டு வெங்காயத்தில் ஒரு 75% தக்காளி சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்கிக்கிறேன். உப்பு, குழம்பு மிளகாய் தூள், சிகப்பு மிளகாய் தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், அவ்வளவுதான். அதை போட்டு நல்லா வதக்கிட்டு சிக்கன் சேர்த்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தாராளமா சேர்த்து நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமேட்டு நிறைய பெப்பர் தூவி நல்லா எண்ணெய் வந்து மிதக்க மிதக்க வந்தோடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சும்மா கொஞ்சோண்டு ஒரு 6 பீஸ் குட்டி குட்டி பீஸ் இருக்கிற மாதிரி சிக்கன் லாலிபாப்பும் வாங்கியிருந்தோம். ஸோ அதையுமே நான் மசாலா போட்டு ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தேன். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும் அப்படின்ட்டு அதையும் அந்த பக்கம் பொரிச்சிட்டு இருக்கேன். நான் சொன்னேன் இல்லையா காலையில சாம்பார் வச்சிருந்தேன்ட்டு, அந்த முருங்கக்காய் சாம்பார் கொஞ்சம் இருக்கு, சிக்கன் லாலிபாப்பும் இருக்கு. சிக்கன் லாலிபாப் 65ல அப்பாவுக்கு பிடிக்கும், அதனால கொஞ்சமா வாங்கி அவருக்காக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு செஞ்சேன். பெப்பர் சிக்கன் எனக்காக கோல்டு இருக்குன்னு தான் செஞ்சேன். நாட்டு மருந்து ஒரு மாசம் 1.5 மாசமா நான் சாப்பிட்றது இல்ல, திருப்பி கண்டினியூ பண்ணணும். அந்த மருந்து சாப்பிட்டுட்டு இருக்க வரைக்கும் எனக்கு நல்லாவே ஹெல்த் இருந்தது, வெயிட் லாஸ் ஆயிட்டு இருந்தேன். பட் இப்போ அகெயின் வந்து என் உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. I have to start அந்த மெடிசனு. இது சாப்பிட்டு கிஃப்ட் முடிச்சுட்டு நான் vlog continue பண்றேன், பார்க்கலாம் வாங்க.
A few hours later.
என்னடா முடிய சீவி சீவி நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன், ஃபிளாண்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு குட்டி ஸ்டோரி ஷேர் பண்ணணும். ஸ்கூலுக்கு போகும்போது நல்லா லாங்கா ரெண்டு பக்கம் ரிப்பன் வச்சு மடிச்சு கட்டி அடர்த்தியான முடி வச்சிருந்தேன். கிளாசிக்கல் டான்ஸ்லாம் பண்ணும்போது ஜவுரியே இல்லாம லாங் முடி வச்சிருந்தேன். பட் சில பல வருஷங்களுக்கு முன்னாடி என்னுடைய ஹெல்த் ரீசன்ஸால நிறைய முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்த்தா முடி எனக்கு வளரவே இல்லை. பெட்டர்டா இருக்கிறதையாவது காப்பாத்தணும்னு சொல்லிட்டு நான் செம்ம ஷார்ட்டா ஹேர் கட் பண்ணிட்டேன். என் ஃபேமிலிலையும் சுத்தி இருக்க எல்லாருக்குமே, ஏன் நம்ம சேனல் பார்த்துட்டு இருந்தவங்க கூட பெரிய ஷாக் தான். அந்த டைம்ல நான் என்ன மாதிரிலாம் கோ த்ரூ பண்ணேன் அப்படின்றது என்னை ஃபாலோ பண்ண நிறைய பேருக்கு தெரியும். ஓரளவுக்கு எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு முடி வளர்க்க ட்ரை பண்ணும்பொழுது லாங்கா முடி வளர்த்தாக்கா அடர்த்தி கம்மியாயிடும். அப்படியே வகுடு எடுத்து பார்க்கும்போது மண்டை அப்படியே தெரியிற மாதிரி இருக்கும். அச்சோ வேணாண்டா, இருக்கிற முடியாது காப்பாற்றுவோம். நான் ஷார்ட் ஹேரே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன் இத்தனை வருஷமா.
1 இயரா நான் அடிக்கடி ஹேர் கலர் பண்றேன். ஹேர் கலர் பண்ண ஆரம்பிச்சாலே முடி கொட்ட ஆரம்பிச்சிடும். ஹீட் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாலும் முடி கொட்ட ஆரம்பிச்சிடும். ஆனா இதெல்லாம் மீறி நான் லாங் முடி வளர்த்துருக்கேன் இப்போ அப்படின்னாக்கா எனக்கு வந்து நியூ ஹேர் க்ரோத் வந்து பேபி ஹேர்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. எனக்கு மண்டெல்லாம் இப்போ நான் வாக்கு எடுத்தேன்னா அப்படி தெரியறதே இல்லை. நல்லா அடர்த்தியான மண்டை இருக்குன்னு தான் அர்த்தம். வகுடு வந்து பெருசாகாம இருந்தாலே நல்லா அடர்த்தியான முடி இருக்குன்னு அர்த்தம். ப்ளஸ் நான் வந்து நல்லா லாங் ஹேருமே வளர்த்துருக்கேன். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. நம்ம லேடிஸ் வந்து எல்லாருக்கும் நல்லது சொல்லுவோம், நமக்குன்னா ஒன்று பண்ண மாட்டோம், ஏன்னா டைம் இருக்காது. இப்படின்றதுக்குள்ள நீங்களும் இதே மாதிரியே முடியை ஈஸியாக வளர்க்கலாம். அதுக்கு டெய்லி இவ்வளோ நேரம் தான் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் அதை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ லாங்காக அடர்த்தியாக நான் முடி வளர்க்குறதுக்கு சிம்பிளாக நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஆல்ப்ஸ் குட்னஸ் ரோஸ்மெரி வாட்டர் தான் யூஸ் பண்றேன்.
ஹேர் ஃபாலை ரெடியூஸ் பண்ணி 3 மடங்கு ஹேரை பூஸ்ட் பண்ணும் இன் ஜஸ்ட் 12 வீக்ஸ்னு கிளினிக்கலி ப்ரூவனான இந்தியாஸ் ஒன்லி ரோஸ்மெரி வாட்டர் தான் இந்த Alps Goodness rosemary water. Rosemary ரூட்ஸ்ல இருந்து பிளட் சர்க்குலேஷனை பூஸ்ட் பண்ணும். அதனாலேயே ஓவரால் ஹேர் க்ரோத்தை இது சப்போர்ட் பண்ணுது. இதுல வாட்டர் பேஸ்ட் ஃபார்முலா இருக்கறனால இது நான் கிரீசியா நான் ஸ்டிக்கியா இருக்கு. ஸோ ஸ்கேல்ப்ல ஆயிலியா இருக்காது. எப்போனாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இது லீவன் ஸ்ப்ரே தான். So no need to rinse off. இதை இன்னொரு வாட்டி சொல்லிக்கிறேன். ஜஸ்ட் இந்த மாதிரி நான் காமிச்சிருக்க மாதிரி வகுடு எடுத்து எடுத்து நீங்க ஸ்கேல்ப் முழுக்க கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஸ்ப்ரே மசாஜ், அவ்வளோதான். ரெகுலராக யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு கண் கூட ரிசல்ட்ஸ் வந்து பார்ப்பீங்க. ஒரு 3 மாசத்துலயே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். முன்னாடி என்னுடைய வகுடு எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. இப்போ பாருங்க என் வகுடு எப்படி இருக்கு. நல்லா அடர்த்தியான முடி இருக்கு பாருங்க என் ஸ்கேல்ப்ல பார்க்கும்பொழுதே. அண்ட் லென்த் ஆஃப் the ஹேரும் நான் அடர்த்தி குறையாம இந்த அளவுக்கு லென்த் நான் தைரியமா இப்போ வளர்த்துருக்கேன். எனக்கு இது ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஸோ இது போட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்க வந்து ஹேர் வாஷ் பண்ணணுன்றதுலாம் அவசியம் இல்லை, அப்படியே நீங்க விட்டுடலாம். ஸோ இது காலையில, நடுராத்திரில, மதியானம், எங்க வேணாலும் எப்போனாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வெளில போற ஆஃபீஸ் போறனா கூட இதை நீங்க அப்படியே யூஸ் பண்ணிட்டு அப்படியே அப்ளை பண்ணிட்டு நீங்க போயிடலாம். அது பிஸ்கு பிஸ்கு எண்ணெய் தடவுன மாதிரி ஆயிலியாலாம் இருக்காது, நான் ஸ்டிக்கியா இருக்கும், கிரீஸியாலாம் இல்லாம இருக்கும் உங்களுக்கு. ஸோ எப்போ வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணு, மசாஜ் பண்ணு, அப்படியே நீ கிளம்பிடு எங்க வேணாலும். ரின்ஸ் ஆஃப்லாம் பண்ணணும் அவசியமே இல்லை. அப்படின்றதுனால என்னால ரெகுலரா விடாம இதை மெயின்டைன் பண்றதுக்கு, என் hair care பண்றதுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
சில வருஷங்களா கண்டினியூஸா நான் யூஸ் பண்ணிட்டும் வந்திருக்கேன். உங்ககிட்ட அதை ஷேரும் பண்ணியிருந்திருக்கேன். எம்டி பாட்டில்ஸே என்கிட்ட எக்கச்சக்கமா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ரோஸ்மெரி வாட்டர் ஸ்ப்ரே பாட்டில். அது எம்டி ஆயிடுச்சு, காலியா இருந்தது. இந்த மாதிரி 2-3 பாட்டில்ஸ் என்கிட்ட எம்டி பாட்டில்ஸ் இருக்கு. அதை நான் ரீயூஸ் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி DIY spray, cleaning ஸ்ப்ரேஸ்லாம் யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். சும்மா தண்ணியில கிளீனிங் லிக்விட் நீங்க போட்டுக்கலாம். 2-3 டிராப்ஸ் ஆஃப் லிக்விட் ஆட் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி நிறைய எம்டி பாட்டில்ஸ் வச்சிருக்கேன். அதை நான் ஸ்ப்ரேயா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சம்டைம் அதை நான் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுவேன், கிச்சன் கிளீன் பண்றதுக்கு யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி நான் இந்த பாட்டில்ஸ்லாம் ரீயூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது ஏனே தெரியல, புதுசா வாங்கணும்னு தோண மாட்டேங்குது. இந்த மாதிரி காலி பாட்டில்ஸ் ஏதாவது கிடைச்சா அது ரீயூஸ் பண்ணிக்கிறோம் நம்ம. நீங்களும் அப்படியா அப்படின்றத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, சின்ன வயசுல எங்க அம்மாவோட வீட்டுக்கு போனாக்கா கிச்சன்ல பாதி வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் ஹார்லிக்ஸ் காம்ப்ளான்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடி பாட்டில தான் வரும். அந்த பாட்டில் தான் எக்கச்சக்க பாட்டில் இருக்கும். அந்த மாதிரிதான் இந்த ஸ்ப்ரே பாட்டில்ஸை, காலியான பாட்டில்ஸை ரீயூஸ் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன். வேணுன்றவங்க கண்டிப்பா செக் பண்ணுங்க.
அடுத்தது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி நான் வந்து கதவுலாம் ஆர்டர் பண்றதுக்காக கடைக்கு போயிருந்தோம். ஃபுல் டீ கூட் தான் வாங்கியிருக்கோம் நம்ம வீடு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு. அந்த வாசக்கால் பூஜை வீடியோல நீங்க பார்த்துருந்துருப்பீங்க. அந்த வாசக்கால் செம்ம வெயிட்டா இருந்தது. ஜன்னல்லாம் நானே தூக்கிடுவேன் ராஜா அப்படின்னு சொல்லி சூர்யா அவங்களுக்கு தெரியும், எங்களோட ரிலேட்டிவ், அவங்க சொல்லுவாங்க. அவங்க அங்க வேலை பார்க்குற எல்லாருமே நாங்களே அதை ஈஸியா தூக்கிடுவோம்னு சொன்னாங்க. ஆனா 2-3 பேருக்கு மேல தூக்குனாதான் அந்த ஜன்னலோட ஃப்ரேம் ஆச்சு. அது என்னது ஜி?
ஜன்னலே மொத்த ஃப்ரேமா.
அந்த ஜன்னலை அப்படியே தூக்கவே முடியுது, அவங்களாம் தூக்கவே முடியல. ஏன்னா நம்ம வந்து டீ குட் தான் வேணும், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் வேணும்னு நினைச்சிருந்தோம். ஏன்னா அது வந்து லாங் ரன்க்கு இருக்கும், நல்லா இருக்கும். ஒன்ஸ் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா மழைக்கு வெயிலுக்கு அதுக்கு இதுக்கு நல்லா இருக்கும்னு நினைச்சோம். ஒரு 5-6 கடை தேடி இறங்கி ஒரு கடையை பிடிச்சி அங்கே வாங்கினோம். செம்ம குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. உங்கள பல பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சொந்த வீடு வாங்கினாலும் சரி, அப்பார்ட்மெண்ட் வாங்கினாலும் சரி, வீடு கட்டினாலும் சரி, எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் என்ன டிசைன் கதவுலாம் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். எந்த கடையில் என்ன ஆச்சு, என்ன மாதிரி டோர்ஸ்லாம் நாங்கள் பாத்ரூம்க்கு பெட்ரூம்க்குலாம் சூஸ் பண்ணியிருக்கோன்றதெல்லாம் காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். அதனால
ட்ரெஸ் கலர் செம்மையா இருக்கு, உனக்கு நல்லா இருக்கு. வேற
இன்னைக்கு நீங்க ப்ளூ போட்டிருந்தீங்கன்னா நான் கொஞ்சம் நல்லா இருந்திருப்பேன். நீங்க ஒயிட் வேற போட்டுட்டீங்க. ஜி வந்து இன்னைக்கு ஒயிட் போட்டதுனால அந்த ஒயிட் சட்டில இருக்கா, என்னோட ப்ளூ இன்னும் பொலிச்சுன்னு எடுத்து கொடுக்குது. நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. 3 பீஸ் செட்டு பேண்ட், நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரேன் அனார்கலி அண்ட் ஒரு துப்பட்டாவோட வருது. பேண்ட் வந்து நான் எப்பவுமே லெகின்ஸ் தான் பேர் பண்ணுவேன், உங்களுக்கு தெரியும். நல்லா எல்போவோட பெரிய ஸ்லீவா இருக்கு. கொஞ்சம் பெருசா போட்டதுனால கொஞ்சம் லூஸான கையா இருக்குது, அவ்வளவுதான். பட் நல்லா இருக்கு. துவச்சு துவச்சு யூஸ் பண்ண நல்லா இருக்கும். கொஞ்சம் ஃப்ரீயா போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. துப்பட்டா ஃபுல்லா இந்த மாதிரி உங்களுக்கு லேஸ் ஒர்க்கோட வருது, ரொம்ப அழகா இருக்கு. ஆனா சாலிட் தான் இந்த ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா. இந்த மாதிரி கிளாக் நெக் வருது, நல்லா பெரிய நெக்கா இருக்கு, பிராட் நெக்கா இருக்கு. கரெக்ட் சைஸ் போட்டீங்கன்னா கச்சுன்னு போய் உட்காந்துரும். நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். இந்த மாதிரி ஒரு சாலிட் கொடுத்தாதான் இது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. இந்த மாதிரி சாலிட் அனார்கலிஸ் மாதிரி போடும்பொழுது எனக்கு கேதரிங் நிறைய இருக்கிற மாதிரி பேண்ட் போட்டு இந்த மாதிரி துப்பட்டா டபுள் சைட் போட எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படி அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ நாங்க ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயத்துக்காக வெளில போயிட்டு இருக்கோம். அந்த ஹாப்பியான விஷயம்லாம் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்றோம்.
கமெண்ட்ல சொல்ல, வீடியோல சொல்றோம்.
வீடியோல சொல்றோம். இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கான்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என்னையா இந்த போன்ல பளிச்சுன்னு தெரியும், வெளிச்சம், சன்லைட்டு.
வெளிச்சம், நேச்சுரல் லைட்.
லிஃப்ட் வந்துருச்சு வந்துருச்சு. ஐயோ போயிடுச்சு திருப்பி. அப்போ அடி வாங்க வாங்க.
வாங்க வாங்க வா, உள்ள வா.
யாருமே இல்லை, நல்ல வேலை. இல்லைன்னா அவமானமா இருக்கும் குமாரு. என்ன குமாரு?
ம்
ஐயோ உங்க வீட்டுக்கார பேர் குமாரான்னு வாங்க, புதுசா
குமார், போட்டி குமார். ஒன்றும் இல்லை, எது கத்தி?
எது கத்தி?
கட் பண்றது தான் கத்தி.
இப்படி எடுத்தா வரும் சின்னதா.
ஒன்றும் இல்லை, மேடம் வந்து திரும்ப இப்படி டேகோடைய ட்ரெஸ்ஸை போட்டு சுத்தின்னு இருக்கு.
ஐயோ
எவ்வளோமா விலை பாருங்க, எல்லாரும் பார்த்துங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அப்படியா?
டேகோட தான் சுத்திட்டு இருக்கு. அது என்னது இது கட் பண்ணாம கூட நான் கட் பண்ணி விடுறேன்.
ஐயோ நல்ல வேலை பார்த்த.
நல்ல வேலை பார்த்த, இல்லைன்னா கடைக்கெல்லாம் போயிட்டு சுத்திக்கிட்டு என்ன இந்த லேடி இப்படி சுத்திக்கிட்டு இருக்கு.
எங்கேயோ போயிட்டு ஷோரூம்குள்ள போயிட்டு அப்படியே மாட்டிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஒடியாந்துருச்சுன்னு நினைப்பாங்க ஏமாத்தி. பார்த்து கழுத்த முடியாதையாவது வெட்டிடாதீங்க.
எல்லாம் ஏற்கனவே முடியல, 4 முடிய வெட்டிட்டேன், அவ்வளோதான்.
ஐயோயோ
என்ன அது?
ஏமா ஹெல்மெட்டோ உடஞ்சிருக்கு.
வண்டி கடையில ஏதோ மாட்டிட்டு தர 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 தரன்னு இழுத்துட்டு வந்தது. ஒரே சத்தம், என்னன்னு பார்த்தா இதுதான் மாட்டிட்டு வந்துருச்சு. ஜாக்கி வச்சு தூக்கி எடுத்திருக்காங்க.
கீழே ரோட்ல போட்டு போயிருக்கிறாங்க. கார் ஏரியா இது.
உடச்சு யாரோ போட்டுட்டு இருக்காங்க. Thank you.
அந்த ஹெல்மெட் அங்கேயே போட்டாச்சுன்னா வேற யாராவது வந்து அதே மாதிரி ப்ராப்ளம் வருமே நினைக்கும் போது அந்த அண்ணா வந்திருந்தாரு. அவர்கிட்டயே கொடுத்துட்டோம். இந்த மாதிரி என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி சொல்லியிருந்தோம். இப்படிதாம்மா எல்லாத்தையும் போட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இனிமே அவருக்கு thank you சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டு நாங்க வந்துட்டோம். மதுரை வாயில்ல டோர் சிட்டிக்கு தான் வந்திருக்கோம். இதே கடைக்கு நாங்க இது 3வது தடவை வரோம். ஃபர்ஸ்ட் கொட்டேஷன் வாங்க வந்திருந்தோம். இந்த வாட்டி புக் பண்ண வந்திருக்கோம்.
உள்ள இருந்து இது எடுத்து வைக்க சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணது வேற, இப்ப வரும்போது டிஸ்பிளேல இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சு போய் ஆசைப்பட்டு கிரீன் நானும் ஜியும் we fell in love with this design. அதனால இது பாத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஓகே ஆச்சு.
ரொம்ப அழகா இருக்கு.
அக்காவுக்கு போட்டோ எடுத்து அனுப்பிச்சு அக்காவே ஓகே சொல்லிட்டாங்க, இது நல்லா இருக்குன்னாங்க. நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. சோ ஃபைனலா இதுதான் நாங்க சூஸ் பண்றோம். பட் எனக்கு மைண்ட்ல என்ன செட் ஆயிருக்குன்னா, இந்த மாதிரி கலர்ல இருந்தா அது டீ குட், இந்த மாதிரி கலர்ல இருந்தா டீ குட் இல்ல அப்படின்னு உட்கார்ந்து மைண்ட்ல உட்கார்ந்துருச்சு. அப்புறம் நிறைய உள்ள வந்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம். சோ நீங்க வந்து ஏதாவது தெரியலனா கூட கேட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வாங்கிக்கலாம். இங்க வந்தீங்கன்னா அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாம் நான் கமெண்ட் செக்ஷன்லயும் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணுங்க. இங்க வந்து லாக் வரும், இந்த இடத்துல
லாக் இங்க வரும்.
இங்க இந்த சைட்ல லாக் வரும், லேட்ச் வரும். லேட்சா லாக்கா என்ன பண்ணுவோம்?
லாக்கு
தாப்பால் போட்டு பூட்டு போட மாட்டோமா? வரும் லாக் தானா? இல்ல லாக்கு தாப்பா ரெண்டுமே வா?
ரெண்டுமே வேணாலும் போட்டுக்கலாம். சேஃப்டிக்கு ரெண்டு.
ரெண்டுமே போட்டுக்கலாம் சேஃப்டி. மத்ததெல்லாம் பாக்கலாமா?
மத்த இன்னொரு பெட்ரூம் கார்டு பார்க்கலாம். இந்த விநாயகர் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்காரு.
ஜன்னல்லாம் கூட கொடுக்கும். விநாயகர் அழகா இருக்கு.
பட் விநாயகர் ரொம்ப ட்ரெடிஷ்னல், ரொம்ப இதா இருக்குமே நமக்கு. அதுக்கு இந்த
வலம்புரியே இருக்காரு. நிறைய இடத்துல வலம்புரி விநாயகர் கிடைக்க மாட்டாங்க, அதனாலயே யோசிப்போம்.
வலம்புரி விநாயகர் அழகா இருக்காரு.
நம்ம வீட்டுக்குள்ள எப்படி இருந்தாலும் விநாயகர் இல்லாம இருக்க மாட்டாரு. நம்ம அங்கங்க நிறைய விநாயகர் வைப்போம். சோ அதனால கதவை வந்து நார்மல் டிசைன்ல போலாம்னு நினைச்சோம். இன்ஃபேக்ட் நாங்க இந்த மாதிரி கார்விங்கே இருக்கக்கூடாது, பிளெயினா தான் போகணும்னு முடிவு பண்ணோம். பட் என்னன்னு தெரியல, ஒரு ஓரத்துல சின்னதா நாங்க சூஸ் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா, நான் காமிக்கிறேன் பாருங்க, இந்த டிசைன் தான் சூஸ் பண்ணி வச்சிருந்தோம்.
ஆனா இந்த டிசைன் வந்து ரொம்ப நார்மலா இருக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. சிம்பிளா இருக்கு, ரொம்ப சிம்பிள்.
கார்விங் நிறைய இருக்கக்கூடாதுன்னு இதுதான் நாங்க போட்டோ எடுத்துட்டு வந்து போன வாட்டி நாங்க பேசிட்டு போயிருந்தோம், கொட்டேஷன் எல்லாம் வாங்கிட்டு. பட் இதை பார்த்தோன்னே we just fell in love. இவங்க ரெண்டு பேருக்கு ரொம்ப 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 பிடிச்சிருச்சு. சோ இதே பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. சோ மத்த டிசைன்ஸ் எல்லாம் பாத்துடலாம் வாங்க. ஹால்ல இங்க வாஷ் பேஷன் வந்துருதா? இந்த பெட்ரூம் இல்ல, பாத்ரூம்.
பெட்ரூம்ல பாத்ரூம்க்கு
இங்க வாஷ் பேஷன் வந்துருதா? இப்படி திறந்தாதான் சவுத்துல போய் அடையும் பாத்ரூம். பெட்ரூம்க்கு வந்தோம்னாலும் இது வாச கதவு, இங்க வாஷ் பேஷனு, இப்படிதான் கதவு திறக்கும். ரெண்டு கதவுமே லெஃப்ட்ல போய் அடையும்.
இது நம்ம தலைக்கீழ கூட திருப்பி போட்டுக்கலாம் டிசைன் இல்ல.
இதுதான் நம்ம சூஸ் பண்ணிருக்கிறது. பாத்ரூம் சூஸ் பண்ணது இதுதானே. ரொம்ப அழகா இருக்கு.
இதுதான் பாத்ரூம் சூஸ் பண்ணிருக்கோம். ஆனா ஒயிட்ல கொடுத்தா உப்பு கரை படாது இல்ல.
ஒயிட் தான்,
ஒயிட்டா இருந்துச்சுன்னா உப்பு கரை படாது உள்ள தண்ணியில.
ஒயிட் தான்டா இருக்கு.
ஒயிட்னா
உப்புக்கரெல்லாம் படாது. இங்க வேற பாக்கெட் அழகா இருக்கு. ஏய் செம்மையா இருக்கு.
இது வாளுக்கு பண்றது.
அது பரவாயில்ல, வால்க் பண்றது எவ்வளவு அழகா இருக்கு. இங்க வீடியோல பக்கம் செம்மையா இருக்கு.
அப்படியா?
ஆமா, இதுவும் அழகா இருக்கு.
ஸ்விம்மிங் பூல்ல எனக்கு இந்த மாதிரி வச்சு இங்க இந்த மாதிரி ஒரு லைன் கல்லை எடுத்துடணும்.
ஏய் செம்மையா இருக்குடா.
இந்த கல்லை இப்படி நீட்டா வச்சிடணும், அதுல இருந்து தண்ணி கொட்டும். நம்ம பிரைவேட் ஸ்விம்மிங் பூல் போகும்போதுலாம் சில ரூம்ஸ் எல்லாம் எடுக்கும்போது இருக்கும்ல, போட்டோ போட்டோவா எடுத்து வச்சிருக்கோம் ரெஃபரன்ஸ்க்கு அதெல்லாம். சரி, அப்படியே நம்ம பெட்ரூம் டோர் இப்ப பாத்தோம். இப்ப அதுதான் ஓகே.
அதுதான். இதெல்லாம் பெட்ரூம்
அது எவ்வளவு போட்டிருக்குன்னு பாக்கலையே நீ. என்ன பிரைஸ்?
5000 நினைக்கிறேன்.
இங்க பிரைஸ் போடல, இங்க போட்டிருக்கு 5500. இது கதவு தனி, ஃப்ரேமுக்கு தனியா பிரைஸ்?
5500. ஆமா, ஃப்ரேம்க்கு தனி.
அப்படியா?
ஆமா, கதவு தனி, ஃப்ரேம் தனி.
5500. இது கூட நல்லா இருக்கு ஜி.
எது மயிலா? இல்ல இல்ல, மயில் சொல்ற இது அழகா இருக்கு.
இல்ல இல்ல,
இது டீசெண்டா இருக்கு.
ஒரு பாத்ரூம் வேற கதவு, உள்ள இருக்க பாத்ரூம் வேற கதவுன்னு வச்சுக்கலாமா?
இல்ல ஒரே ஏதாவது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது உள்ள போயிடுது, அது வெளில போயிடுது, அப்புறம் என்ன வேற வேற இருந்தா என்ன?
சரி, வேற வச்சுக்கலாம்.
ஏய், நம்ம கதவு மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு டிசைன் தருங்க
இது அழகா இருக்கு. ஆனா எல்லாம் ரொம்ப டார்க்கா இருக்கிற மாதிரி கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கு.
பளிச்சுன்னு. இது பிடிச்சிருக்கு எனக்கு. ஒரு பிரைஸ் போர்டுல என்னன்னு கேட்போம்.
அந்த ரேஞ்ச் தான் இருக்கும். 5 to 6 தான் இருக்கும்.
நம்ம மெயின் ஒரு டிசைன் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு சைட்ல மட்டும் இது வரும். இது கார்விங்கோட இருக்கு, இது வெறும் டிசைன் மட்டும், கார்விங் கிடையாது.
இது வேற, இது ஷீட் மாதிரி இருக்கு.
ஆமா, இதோட பிரைஸ் போர்டுல என்னன்னு நம்ம விசாரிப்போம். இது ஒண்ணு எனக்கு ஓகே. அடுத்து அப்படியே போனீங்கன்னா இது 5500 நம்ம முன்னாடியே செலக்ட் பண்ணி வச்சது. இது பெட்ரூம் டோர் போயிடலாமா?
தாராளமா போலாம்.
எனக்கு இது பிடிச்சிருக்கு, இந்த கலருமே நல்லாதான் இருக்கு
போன தடவை இதான் பிடிச்சிருக்குன்னு நீனு.
சொன்னேன்னு நினைக்கிறேன்ல.
ஆமா,
இது என்ன பிரைஸ்? இதுவும் என்ன பாத்ரூம் கதவும் அதே இதுதான்.
கிட்டத்தட்ட எல்லாம் ஒண்ணுதான்.
இது இதுக்கு
இல்ல, இது பெட்ரூம் டோர் மாதிரி இருக்கு, கொஞ்சம் பெருசா இருக்குடா சைஸ்.
இது இதுவா? இது பெட்ரூம் டோர் சேம் டிசைன், அதே டிசைன்ல இது பாத்ரூம் டோர்.
இது பாத்ரூம் டோர் சின்னதா இருக்கு பாரு. இது சின்னது.
அப்ப அது 5500 வராது, 4500.
4500. ஆமா, இது 4500.
அவர்கிட்ட பிரைஸ் கேட்கணும், நம்ம ஆளுங்க வந்தாங்கன்னா கேட்கணும்.
ஆமா, 4500. அது 5500 பெட்ரூம் டோர் இதெல்லாம்.
அப்ப பெட்ரூம், ஐயோ என் செருப்பு, ஐயோ என் செருப்பு, நம்ம பின்னாடி போகும்போது செருப்பு கழட்டி காலோட வந்துருச்சு. இந்த மாதிரி கீழே ஆங்கிள் ட்விஸ்ட் ஆச்சுன்னா அவ்வளவுதான்.
இதுவும் நல்லா இருக்கு. இது கோல்டு ஃப்ரேம்ஸோட இருக்குல்ல.
எனக்கு அது வேணாம், இந்த கோல்டு கோல்டா ஜிகு ஜகான்னு எனக்கு வேண்டாம்.
அதான் கோல்டு ஃப்ரேம்ஸோட இருக்கு. பிளைனா இருக்குன்னா இது அழகா இருக்கு.
இது நல்லா இருக்கு.
அது அது பெட்ரூம்க்கு இது அழகா இருக்கு.
பாத்ரூம்க்கும் இதே, பெட்ரூம்க்கே இதுவேவா?
இல்ல பெட்ரூம்க்கு இதை வச்சுக்கலாம், பாத்ரூம் வேற சூஸ் பண்ணலாம் அப்பனா.
சரி, பக்கத்துல ஏதாவது டிசைன் இருக்கான்னு பாத்துட்டு வருவோம். இது நல்லாதான் இருக்கு, கலர் கலரா.
அதுதான் கிட்ஸோட ரூம்ல எல்லாம் போடலாம்.
கிட்ஸோட பெட்ரூம் இருக்குன்னா அந்த ரூம்ல வைக்கலாம். அதுவும் ஷர்வனுக்குலாம். இது ஒரு மயில் பாரு,
ஏய் செம்மையா இருக்குடா அது.
மெயின் டோருக்கு டீ குட்க்கு
மெயின் டோர் தான் இது. சேம் தான், நம்ம பார்த்தாலும் அதே மாதிரி தான் இருக்கு.
அதே இதுதான்.
மெயின் டோருக்கு அழகா இருக்கு.
ம்
நிறைய விநாயகர் நிறைய இதெல்லாம் வச்சிருக்காங்க இங்கேயும்.
ம்
இது வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நார்மல் நிறைய பேர் வீட்டுல அப்புறம் வந்து அப்பார்ட்மெண்ட்லாம் வைப்பாங்கல்ல, அப்பார்ட்மெண்ட்ல வைக்கிற டிசைன்லாம் இருக்கு, அழகா இருக்கும்.
இங்க வாயேன் ஜி. ஜி என் பேர் போட்டிருக்கு பாரு.
ஏங்க உன் பேர் போட்டிருக்கா? எங்க இருக்க? இரு, எங்க இருக்கன்னு தெரியல, நான் வரேன்.
மயில் பாத்தியா எந்த பக்கம்?
இதோ வரேன் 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 வரேன். அப்பா
அங்க போய் இங்க கே ஸ்ட்ரைட் இப்படி கே
யாரா சொன்னது?
கேன்னு நினைச்சு பாரு, கேவா தெரியும்.
ஏ ஆமாண்டா, கே நினைச்சா கே தான்,
ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே சொல்லுங்க, இது கேன்னு நினைச்சு பாருங்க தூரத்துல இருந்து, கேவா இல்லையா இது?
கே தான், கே தான். அழகா இருக்குல்ல? ஏ சூப்பரா இருக்குல்ல? இதுவும் சில்வர் ஃப்ரேம், அது அந்த எஃபெக்ட் நல்லா இருக்கு பார்க்க.
அப்படியா?
ஏய் இது ரொம்ப அழகா இல்ல? கோல்டு தான் சர்க்கிள், அதே மாதிரி பெட்ரூம் வர சர்க்கிள் மாதிரி.
அழகா தான் இருக்கு. எனக்கு அந்த கோல்டு சில்வர் இந்த மாதிரி வைக்கிறதெல்லாம் இப்ப ஃபேஷன் தான். ஆனா எனக்கு இன்னும் அதெல்லாம் பிடிக்கல.
இதெல்லாம் வேணாமா உனக்கு?
இல்ல, எனக்கு அதெல்லாம் பிடிக்கல.
நிறைய வச்சிருக்காங்க.
வேற என்ன இருக்குன்னு பார்க்க நிறைய இருக்குல்ல இங்க கலெக்ஷன்.
ஆ
இது நம்மளுடைய ஓன் ஹவுஸ்ல வச்சிருந்தோம்ல ஃபர்ஸ்ட் அம்பத்தூர்ல.
ஆ அதான் இதெல்லாம் வந்து பேசிக்கா இருக்கும்ல இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வைக்கிற மாடல்.
இங்க விநாயகர்லாம் அழகா வலம்புரியில இருக்காரு, ரொம்ப அழகா இருக்கு.
ஆனா அது ஃபேஸும் அழகா இருக்கு, முக்கியமா முகம் அழகா இருக்கு.
முகமும் அழகா இருக்கு. நம்ம முகம் அழகா இருக்குன்னு பார்த்தா சிலை போட்டோ எல்லாமே வாங்குவோம். இதுலயே கலர்ஸ் வந்து வேற வேற. இப்ப இதுல வந்து இந்த கலர் வேணும், இந்த டிசைன்ல இந்த கலர் வேணும்னா கூட கஸ்டமைஸ் பண்ணி தராங்க. சோ அதெல்லாம் நாங்க விசாரிச்சுட்டு போய் இங்க பிடிச்சு போய் தான் திருப்பி நாங்க இங்க வந்திருக்கோம்.
ஆக்சுவலா வந்து சிஎம்ஒய்கே போட்டிருக்காங்க. Cyan magenta yellow black, CMYK mode, print mode.
CM வைக்கலாம், சிஎம் வைக்கலாம் படிச்சிருக்கோம்ல.
RGB இல்லை இது சிஎம்ஒய்கே. ஆமா,
மெயின் டோருக்கும் விண்டோஸ் எல்லாத்துக்கும் டீ குட் தான். பெட்ரூமோடைய ஃப்ரேமும் வந்து பாத்தீங்கன்னா டீ குட் தான். பாத்ரூம்க்கு WPC, பெட்ரூமோட டோர் மட்டும் நார்மல் டோர் தான் போறோம் நாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஒன்னும் ஒரு ஒரு மாதிரி டிசைன் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களோட பேசி ரெக்கமெண்ட் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா பக்கத்து பக்கத்துல டோர் வருதுன்னா ஒரே மாதிரி டோர் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும், வேற வேற போட்டா நல்லா இருக்காதுன்னு சொன்னதுனால பெட்ரூம் டோர் பக்கத்துலயே காமன் டாய்லெட் வரதுனால பெட்ரூம் டோர் என்ன டிசைன் பண்றீங்களோ அதே டிசைனையே நான் உங்களுக்கு பாத்ரூம் டோர்லயும் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அது எப்படி முடியும்னு நான் கேட்டிருக்கும் போதுதான் உள்ள வந்து பிரிண்ட் ஆயிட்டு இருக்கு பாக்குறீங்களான்னு கேட்டாங்க. சோ நான் அங்க பாத்திருந்தேன். சோ உங்களுக்கும் அதை காமிச்சிருந்தேன். எவ்வளவு அழகா பிரிண்ட் ஆயிடுச்சு பாருங்க டக்குன்னு.
ஒரு 10 மினிட்ஸ்ல முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு டோரே 10 மினிட்ஸ்ல முடிச்சிருச்சு. இது அப்படியே யூஸ் பண்ணலாம், அப்படியே கையெல்லாம் வைக்கலாம், எல்லாமே பண்ணலாம்.
அவ்வளவுதான். நீங்க வச்சு பாருங்க.
கை வைக்கலாங்களா?
வைங்க வைங்க.
ஓ அவ்வளவுதான், ஒண்ணுமே இதாகல.
அவ்வளவு அவ்வளவுதான். நீங்க இப்போ இந்த இது ஹெட் நவரும் போதே நீங்க கை வைக்கலாம்.
ஓ
ஆன் ஸ்பாட் ஆகிங்களா?
ஓ
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதை பாக்குறதுக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆனா தெரிஞ்சுக்கிறதே ஒரு சந்தோஷம்.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப அதிசயமாவும் இருக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கு. இந்த மாதிரிலாம் வந்துருச்சுல டெக்னாலஜி அப்படின்னுட்டு. எங்க சேனல் மூலியமா உங்களுக்கு காட்டுறதுலயும் நிறைய பேர் இதை பாத்துருக்க மாட்டீங்க இல்லையா, உங்க கூட ஷேர் பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Because நீங்களும் இதெல்லாம் எங்க பாத்திருப்பீங்க, நானே இப்படி ஃபீல் பண்றேன், நீங்களும் அப்படிதான் ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா. சோ உங்களுக்கு வர்ச்சுவலா இதை காமிச்சதுல ரொம்பவே ஹாப்பியா இருக்கு.
இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்து ரசிச்சமைக்கு நன்றிகள். நான் வீடியோல காமிச்ச இந்த ப்ராடக்டோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, கண்டிப்பா செக் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் friends. Take care, tata, bye.